ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நாங்க எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியும், நாங்க வந்து மாதுவோட கல்யாணத்துக்காக கிளம்பிட்டோம். சாரி, ரொம்ப ரொம்ப லேட் ஆயிருச்சு. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நாங்க வீட்டுல வந்து காலைல எந்திரிச்சதே நான் எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சேன். யார் எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் சரி எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பேன் நானு. அதனால எந்திரிச்சு ஃபேஸ்புக் வீடியோ, யூடியூப் வீடியோ, ஏன்னா அது எங்களோட தொழில், அதை பார்த்துட்டு தான் அடுத்த கட்டமே நாங்க எங்கேயா இருந்தாலும் கிளம்புவோம். யாரு கல்யாணம் வச்சாலும் சரி, எங்க கல்யாணம் வச்சாலும் சரி, நாங்க நேத்தே போகணும்லாம் எங்களுக்கு ஒரு ஆசை. ஏப்பா நேத்து நைட்டு போய் அந்த நிச்சயதார்த்தம் பண்றதெல்லாம் வந்து பார்க்கலாம், அது நல்லா ஜாலியா இருக்கும்.
ஆமா, ரிசப்ஷன். ஆமா,
ரிசப்ஷன் இல்லையா, நிச்சயதார்த்தம். ரிசப்ஷன் நாளைக்கு தான் வைப்பாங்க.
ஏய் ரிசப்ஷன் தான்ப்பா முத வைப்பாங்க, நிச்சயதார்த்தம் அப்புறம் தான்ப்பா வைப்பாங்க.
ஆஹ் ஏன் என்னடா ரிசப்ஷன்ங்கிறாரு?
ஆளை பாரு, ரிசப்ஷன் தான் முத வைப்பாங்க.
ரிசப்ஷன் வந்து ஆமா, நிச்சயதார்த்தம் ரிசப்ஷன். ஆமா, இங்கிலீஷ்ல சொன்னா ரிசப்ஷன்.
என்கேஜ்மெண்ட் என்கேஜ்மெண்ட் என்கேஜ்மெண்ட்.
ஆமா, நிச்சயதார்த்தம்.
ஆமா,
அவர் இங்கிலீஷ்ல சொல்றாரு, நான் தமிழ்ல சொல்றேன். இப்ப இது எந்த ரோடுன்னு தெரியும் கரெக்டா?
பைபாஸ்.
இது வந்து பைபாஸ். இப்படியே போனா இந்த பாருங்க, இது இது வந்து எங்க ஊர் போற ரோடு. இதுல போயிட்டா நேரா எங்க வீடு. இந்த பைபாஸ் எங்கப்பா போகுது?
இது அந்த பக்கம் போனா விருதுநகர், கோயில்பட்டி, திருநெல்வேலி.
ஆஹ் அந்த பக்கத்து இதாங்க பைபாஸ்.
இந்த பக்கம் போனா திண்டுக்கல், வாடிப்பட்டி.
இது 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 வந்து சும்மா ஒரு கிராமத்துக்குள்ள போற ரோடு. இதுதான் வாடிப்பட்டி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் எல்லாமே பைபாஸ். எங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு ரெண்டு வரும் இது.
ஆமா,
அப்படியே கரெக்டா வந்து இதுல ஜாயிண்ட் ஆயிட்டோம்னா, ஆ பாத்து பாத்து மெதுவா வந்து ஒரே ரோடு தான்.
ஆ
இல்லைன்னா நாங்க மதுரை மாட்டுத்தாவணி தொட்டு மேலூர் போய் திண்டுக்கல் அப்படி போய்.
அதெல்லாம் முன்னால. இப்ப இந்த ரோடை நம்ம படிச்சுக்கிட்டோம்.
ஆஹ்
இந்த வழியா போனா
ஏ ஆளே இல்ல, அப்புறம் ஏன் இவ்வளவு ஸ்பீடு?
ஆளே இல்லை. எதுக்கு பெல்லு?
அம்மா பாருங்க, சூப்பரா இருக்குடா.
வாத்து வாத்து அந்த வாத்து குஞ்சு.
எங்க ஓ வாத்து குஞ்சு ஐயோ எவ்வளவு நிக்குதுப்பா.
வாத்து
சொல்லுறத கேளு
நீ சொன்னபடி கேளு.
அப்படிங்கிற மாதிரி இந்த பாருங்க, இதுதான் எங்க ஏரியா பாத்தீங்களா. வீடே இருக்காது, ரொம்ப அவுட்டர்ல வீடு வேணுங்கிறவங்க இங்க வந்து வீடு வாங்கி கட்டிக்கங்க. பைபாஸ் பாருங்க.
ஏ இந்த பக்கம் செண்டெல்லாம் நாடுற. ஏ இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டியா?
ஆஹ் என்னது?
இவன் இந்த நீ இப்ப கூட யாரோ கமாண்டு போட்டாங்களா, அதை இவ பப்பு விட போனோம்லப்பா, பப்பு விடாம வீட்டுக்குள்ள விட்டு வந்திருக்கான், அதை சொல்லு.
ஆமா ஆமா, எங்க பப்பு வேற நாங்க கூட்டிட்டு வரல, வீட்டுலதான் இருக்கு. ஏன்னா கல்யாணத்துக்கு போறோம். என்னால புடிச்சுக்க சொன்னா நான் சேலையெல்லாம் எனக்கு உரிச்சிரும். ஏன்னா நானே கஷ்டப்பட்டு ரொம்ப கட்டியிருக்கேன்.
அவன் மனிதாபிமானம் இல்லாம போனாலே அதை பத்தி சொல்லு.
அது எனக்கு தேவையில்லாத விஷயம், அது நீ ஆச்சு அவளாச்சு. அதனால என்ன சொன்னா வீட்டுக்குள்ள விட்டாச்சு.
ஆஹ்
வேலை செய்யற அக்கா கிட்ட வந்து போன் பண்ணி ஆஹ் வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்து வைக்க சொல்லியாச்சு. பப்புக்கு கொஞ்சம் முடிஞ்சா சோறு வைக்க சொல்லி சொல்றேன். அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா அது எப்படிக்கா நீங்க வெளியே போனா மட்டும் உங்க ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டா இருக்கு, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்பயும் சொல்றேன், நான் எதுவுமே பண்றது இல்ல. எப்பவும் போடுற போடுற அதே கிரீம் தான். தலை குளிச்சுட்டு இந்த பாருங்க, தலையை காய கூட விடல, அப்படியே கிளிப்பை குத்திட்டு அப்படியே வந்துட்டோம்.
இல்லப்பா, காலைல தான் எருமச்சாணி மசாஜ் பண்ண.
ஏய் ஓவரா இது பண்ணக்கூடாது, அப்புறம் நான் உண்மையா சொல்லி கொடுத்தேன் நேத்து நீ என்ன பண்ணன்ட்டு பாத்துக்க.
சாணி மசாஜ் இல்லையா? சரி.
அதனால இப்ப வந்து நல்லபடியா போறோம். இப்ப வந்து பைப்பா குடிச்சாச்சா, போற வழியே லைட்டா ஒரு டீ குடிப்போம். அவரு குடிப்பாரு, நான் மேக்ஸிமம் குடிக்க மாட்டேன். இப்ப பசிக்குது காலையில, இப்ப குளிக்கவும் பசி வந்துருச்சு.
ஏ வெறும் வயிறோட போறோம்.
ஆமா,
இந்த வார தும்மலை கேட்டுக்க, இந்த வார தும்மல்
அதனால வந்து நல்லபடியா கல்யாணத்துக்கு போறேன்.
துடைக்காத என் மேல நீ எல்லாம் ஒரு செலிபிரிட்டியா?
ஆஹ் என்ன வேற
சளி உருட்டி மேல மேல தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்க.
இல்ல கார் எப்படி ஓட்டுறது? இப்படி ஓட்டுறதா?
ஆமா, அப்படிதான் ஓட்டணும்.
இப்படி இப்படி ஓட்டுறதா?
ஆட்டாத, புளிய மரத்துல குடுக்குற போறேன். மூதேவி, மெதுவாவா ஒழுங்காவா?
எல்லாரும் பாக்குறாங்க.
ஆ,
என்ன கழுத்துல மூணு நாள் கிடந்துச்சு, இப்ப பார்த்தா ஒன்னையும் காணோம், ஒன்னே ஒண்ணுன்னு. டேய் இல்ல இருக்கிறதெல்லாம் புடிங்கி பேங்க்ல சத்தியமா கடவுள் மேல ஆணையா.
இதுவும் கவரிங்கடா.
இந்த பாருங்க கணக்கம்பட்டி ஐயா போய் சொல்லுங்க, அவர் மேல சத்தியமா பேங்க்ல அடகு இருக்குது. எதுக்கோ கேட்டாருன்னு சொல்லி அவரே வச்சுட்டாரு, அதனால இல்ல. இது வந்து கவரிங்ல வந்து வாங்கி வச்சிருக்கேன். பாத்தீங்களா அந்த சிப்கா போட்டல்ல, அந்த மாதிரி அதையும் எடுத்துக்கிட்டு போறேன். இது ஒண்ணுதான் கோல்டு, புரியுதா? இது கோல்டு, அதெல்லாம் பொய் சொல்ல மாட்டேன். அதனால சரிட்டு போவோம், வேற எதுவும் இல்ல. என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருந்தா கொடுத்துருப்பா கண்டிப்பா. வேணாம் அப்படியெல்லாம் வந்து யார்ட்டையும் கடன் வாங்கி, ஏன்னா அவனா பத்து பவுனு இருபது பவுன் முப்பது பவுன் வச்சிருப்பா மொத்த மொத்தமா. அதனால நமக்கு தேவையில்லாத வேலை. அதனால இருக்கிறத வச்சே நம்ம வந்து போலாம்.
ஏசி ஒரு பாயிண்ட் கூட வைக்கவா போதுமா?
அதெல்லாம் நிறைய வைங்க.
ஏப்பா நீ கூலிங்லேயே பிறந்து கூலிங்லேயே வளர்ந்தவ, ஏசி இல்லாட்டினா உனக்கு வேர்க்காதா?
ஓட்டுறாராமா ஓட்டுறாராம். சும்மா இருந்தவள ஏசிய போட்டு பழக்கி விட்டுட்டு இப்ப அப்படியே என்னையே ஓட்டுறாரு. உண்மையாலுமே பைபாஸ் இருக்குடா. இப்படியெல்லாம் ரசிச்சு போங்கடா. நாங்க ரொம்ப நாள் ஆச்சு நாங்க இந்த
அந்த மலையை காட்டு, அழகு சிலையை காட்டு.
ஏய்
நீதான் அழகு சிலை.
சரியா
அது ஆன மலை, நீ அழகு சிலை.
அத ஆனா ஏன்னா அத ஆன மலை, இது ஒரு பொம்பளை மலைன்னு சொல்லி சொல்லு.
ஆஹ், அது ஆன மலை, நீ அழகு சிலை.
ஆஹ் என்ன தெரியலடா, ரொம்ப என்ன ஐஸ் வைக்கிறாரா. ஒண்ணும் வேலைக்கு ஆகாதே. நான் ஐஸ் வச்சு என்ன பண்ண, நாலு நாளைக்கு பேசாம ஈர துணியை கட்டிட்டு படுக்க வேண்டியதான் சரியா. அதனால என்ன சொல்றேன்னு இந்த பாருங்க, இதெல்லாம் இயற்கை காட்சி. இயற்கை இந்த பாருங்கடா, நாங்க அப்படியே போவோம். அழகா ஒரு பேக்கரி இருந்துச்சுன்னா நிப்பாட்டி அப்படியே டீ காப்பி ஏதாவது குடிச்சிட்டு அப்படியே போவோம். இங்க பாருங்க பைபாஸ் சும்மா சூப்பரா இருக்கா. நாங்கெல்லாம் ரொம்ப ரசிச்சு, அதாவது கார்ல போனா கார்ல மட்டும் போக மாட்டோம், பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே போவோம். பேசுங்க. இந்த வீடு
பாட்டு தான் நான் போடலான்னா நீ தானப்பா வேணாங்கிற.
இல்ல, நான் என்ன சொன்னா,
நம்ம குடும்ப பஞ்சாயத்தை பேசிக்கிட்டே வாங்க, ஊர் வந்துருங்கிற. அப்புறம் எங்கிட்டு பாட்டு போடுறது?
நீ பேச உன் குடும்ப பஞ்சாயத்தை கருமா.
ஆஹ், யாரு நான் பேசுறேன்?
நான் என்ன சொன்னா, அப்புறம் ரெண்டாவது ஒரு கேள்வி ஒண்ணு கே இல்ல ரெண்டாவது ஒரு கமாண்ட்ல ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
நான்டா கேட்டுக்கங்கடா.
அது என்னக்கா கல்யாணம்னா ஊர் ஒவ்வொரு ஊர்ல கூப்பிடுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப நம்ம கல்யாணத்துக்கு போனோம் மானாமருத, அப்புறம் வந்து என் ஃப்ரெண்டோட வீடு பக்கத்துல மாட்டாங்க, அங்க போனோம். அதுக்கப்புறம் பால் காய்ச்சி வீடு, இந்த இப்ப நாங்க வந்த ஏரியாக்குள்ளதான் பால் காய்ச்சி. இப்ப வாடிப்பட்டி ஆஹ் மாதுவோட கல்யாணம். ஆனா நம் செம்பட்டி.
செம்பட்டி.
ஆனா நம்ம அக்காவுக்கு மட்டும் எப்படி திருச்சியில மட்டுமே கல்யாணம் நடக்குதுன்னு எனக்கும் தெரியல.
ஆமாப்பா, அதென்ன திருச்சி திருச்சிங்கிறா?
ஆஹ் அங்கதான் சொந்தக்காரங்க. ஏன் இப்ப உள்ளூருக்குள்ள இருக்கிறாங்களே சொந்தக்காரங்க, அவங்க எல்லாம் ஏன் கல்யாணம் வைக்க மாட்டாங்களா? இது வரைக்கும் வச்சது இல்லையா?
எனக்கு தெரிஞ்சு திருச்சியில வந்து எங்க சொந்தக்காரங்களே கிடையாது.
அவனுக்கும் கிடையாது, உனக்கும் கிடையாது. உனக்கு சொந்த பூரா செம்ப இது பாம்பு கோயில் சந்தை செங்கோட்டை சரியா, அங்கிட்டுதான்.
சுரண்ட. ஆமா ஆமா,
இவளுக்கு முழுக்க முழுக்க மதுரதே. அப்புறம் என்ன மாசத்துக்கு போ, அது என்ன நம்ம கல்யாணம் போறப்பல இவளும் கல்யாணத்துக்கு போறாளே, அது எப்படி?
அது நம்ம பப்புவை கொண்டு போய் விட்டுருவோமா, அதனால வந்து அந்த அம்மாவை வந்து இவரு சொல்லிடுவாராம் சுகையில.
ஆஹ் இப்ப அப்ப அவர் இப்ப அவன்கிட்ட போன் பண்ணி கேளு, வீட்டுலதான் இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பாக்குறியா?
ஆஹ், இந்தா கேட்டுறேன்.
ஆஹ் இப்ப வீடியோ போட்டா தெரிஞ்சிரும்ல.
கேட்டுட்டு அவ வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துவோங்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
அப்படி என்ன அவளுக்கு அகம்பாவ திமிருங்கிறேன்.
ஏப்பா ஏன் அது வந்து ஒரு சாதாரண தங்க சங்கிலின்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்களா மக்கள்?
ஆஹ்,
அத வைரம்னு சொல்லி எல்லாரையும் முட்டாளாக்கணுமா?
ஆ ஆ
நான் வைரத்தை போட்டிருந்தா கூட அதுக்கு பந்தாவை காட்டக்கூடாதுன்னு தான். ஆனா என் சர்டிபிகேட்டை காமிச்சல்ல.
இப்பவே நீ தங்கத்தை போட்டிருக்க, தங்கம் நான் சொல்றேன், எல்லாரும் முன்னாலே கவரிங்னு சொல்லலையா?
என்ன
ஏ எதுக்கு பயப்படுற?
நான் பயப்படல.
அவ சரஞ்சரமா வாங்கி போடுற, அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல.
ம்
நீ திருண்டு ஒரு ஒரு சின்னதா ஒண்ணு வாங்கி போட்டதை கேட்டா உனக்கு என்ன ஏன் கவரிங்னு போய் பேசணும்?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, அவ கள்ள காதல அவளுக்கு வாங்கி போடுறேன், என் கள்ள புருஷன் எனக்கு வாங்கி போடுறேன்.
ஏய் நான் தான் உன் ஒரிஜினல் புருஷன்.
இதுல இருக்கு.
அப்ப என்ன
நீ வாடா புருஷன் தான், நீ எப்படா வாங்கி என்னைய புட்டால நீ என்னைக்கு என்னைய வந்து மரியாதை கொடுத்து என் துணைவி யார் என் சின்ன பொண்டாட்டின்னு சொல்றியோ அன்னைக்கு தான் உன்னை நான் புருஷன். அது வரைக்கும் நீ எனக்கு வாடகை புருஷன் தான், சரியா? அதனால அவ சுகையில அவளுக்கு செய்யறியா. நீ
வாடகை புருஷன் எப்ப எப்படி வாடகைக்கு வண்டி ஓட்டுறீங்கிறத பாக்குறியா?
இந்தா பாரு,
ஆக்டிங் டிரைவர் மாதிரி ஓட்ட போறேன், பாத்துக்க.
நான் கேரு, நீ வந்து என்னை கார் ஓட்ட கத்துக்க விட மாட்டேங்கிற, புரியுதா? நீ வந்து என்னை
நீ வாடகை புருஷன் சொல்ல சொல்ல உன் வாயை உடைக்க போறேன்.
எதுக்கு
இல்ல ஓரமா அப்படியே உன் சைடா ஒதுக்கி கோர்த்து விட போறேன்.
அப்ப நீ நீ மட்டும் என்னை வப்பாட்டின்னு சொல்லும் போது கூத்தியான்னு சொல்லும் போது கேளு கடை பிள்ளைல.
இப்ப நான் ஏதாவது பேசுனேனா உன்னைய?
ஏய் முந்தா நாள் கூட என்னை அவ்வளவு கெட்ட வார்த்தை திட்டி இருக்க.
ஏதாவது
நான் உன்னை ஏதாவது திட்டினேனா?
முந்தா நாள்ப்பா இப்ப கல்யாணத்துக்கு போறது ஒரு தம்பத சமேதரா போறோம்.
யார் நம்மள?
ஆமா, அப்ப நீ எப்படி பேசணும்?
சரி.
வாடகை புருஷன் நான் பேசுவ?
ஏய் அக்கா இன்னொரு சேலை எடுத்து வச்சு ஜாக்கெட்டை வந்து மாடலா தைக்க சொல்லியிருக்கேன். உண்மையாலுமே நீங்க கட்ட எனக்கு நேரம் இல்ல. அத மட்டும் நான் கட்டி இருந்தேனா உங்க மாமா வாயில அப்படி கைய வச்சிருப்பாரு. அவ்வளவு சூப்பரா தச்சிருக்காரு டைலரு.
ஏன் வாந்தி வர்ற அளவுக்கு இருக்குமா?
ஏய் மாடலா இது வரைக்கும் அந்த மாடல் நீ போட்டு நான் பார்த்தது. சி நான் போட்டு நீ
நான் என்னத்த போட்டேன்? அத விட்டா என்னையுமே பொம்பளை ஜாக்கெட் போட விட்டுருவ போல.
போடுறது நானா இருந்தாலும் கலட்டுறது நீ தானே,
போடுறது நானா இருந்தாலும் காலையிலேயே டபுள் மீனிங் பேசாதப்பா.
கலட்டுறது நீ தானே. ஏய் பின்னாடி கொக்கி நீ தானே போட்டு போடுவேன்.
முக்கியமா அப்புறம் கொக்கி போடுறது நான் போடாம அப்புறம் என்ன தச்சிட்டு வந்த ஜாக்கெட் தச்சிட்டு வந்தவரை போட்டு காட்டுவாரு.
ஆஹ் போட்டாலும் நீ தான், கலட்டுனாலும் நீ தானே. அதனால
மேடம் இந்தாங்க மேடம், இப்படிதான் கோர்க்கணும்னு என்ன கோர்த்து விட போறானா?
இல்ல அதனால இங்க வர்ற கட்ட கூட தெரியாம சேலையை எடுத்து கட்டி வச்சிருக்கேன்டா. சரியா? சரி பரவாயில்ல விடுங்க. அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் சரி விடுங்க, நம்ம போற கல்யாணத்துக்கு போறப்ப தேவையில்லாம பேசக்கூடாது.
முத கல்யாணத்துக்கு போறோம், கறி கஞ்சியை சாப்பிடுறோம்.
மாது கல்யாணத்துக்கு போறோம், கறியிலேயே இருக்கான். முதல்ல அவன் கறியை போடுறானா சாம்பார போடுறான்னு கேட்டியா?
ஏய் அவன் கடையிலயாவது கடா வாங்கி நம்மளுக்கு கறி விருந்து போட்டே ஆகணும்.
ஆமா அவனுக்கு நல்லா தெரியும்.
சும்மா வந்துகிட்டு நான்லாம் சைவ சாப்பாடு சாப்பிடறதுக்கெல்லாம் நான் வரலப்பா. நான் எனக்கு கறி வேணும்.
மாது பாத்துக்கிட்டியா? சாம்பார் சோறு ரசச்சோறு தயிர் சோறு நீன்னு வச்சுக்க, கார் அப்படியே யூட்டன் ஆயிரும்.
ஆமா,
திருப்பி திருநகர் பார்த்தேன்.
கறி விருந்துனாதான், இல்லாட்டினா அவ்வளவுதான்.
அவன் கடைக்கு போய் கூட மாமா வாங்கி கொடுத்துருந்தான். எனக்கு அதை விட காமெடி, கல்யாணம் ஆறரை விட்டு ஏழரை போட்டுதான். இவன் என்ன எட்டு மணிக்கு கூப்பிட்டு அக்கா கிளம்பிட்டியான்னு கேக்குறானே, என்னடா தாலி கட்டலையான்னு கேக்குறேன், இல்ல கேக்குறானே.
நம்ம தலைமையில தானப்பா கல்யாணமே.
அப்ப மாமா வராம தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லி மாதங்க காத்துக்கிட்டு இருக்கியான்.
ஆமா, ஒத்த கால்ல நிக்கிறானா.
அப்படிதானே? ஒத்த காலையா?
ஆஹ்
ஐ டேய் வேணாம்டா, நல்லபடியா பேசாம இருடா, சரியா? அதனால வந்து மாதுவோட கல்யாணத்துக்கு உள்ள என்றாத உள்ள போறதுல இருந்து காட்டுறோம். அவங்க வீடு எனக்கு தெரியும்.
எதுக்குடா இப்படி ஹார்ன் அடிக்கிற வெண்ண?
அவன் கைய அவன் பப்பு அவன் அமுக்குறான், உனக்கு என்ன?
ஆஹ் அவன் பம்புனா அடிக்க வேண்டியதுதான் பம்பு.
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உள்ளுக்குள்ள நாங்க என்டர் ஆகுறதுல இருந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இந்த பாருங்க, அக்கா சேலை கட்டி உட்காந்துருக்கேன். எப்படி இருக்கேன் என்ன ஏதுன்னு லாங்கா இருந்து பாருங்க. என் தங்கச்சி கேப்பா, அக்கா எனக்கு அப்படின்ட்டு வருவா பாருங்க.
எப்பா விஜயலட்சுமிமா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, சூப்பர்மா.
பாப்பியா எப்படி இருக்கு சாரி? நல்லா இருக்கு விஜயலட்சுமா.
அண்ணனுக்கு தான் சட்டை பத்தாம எடுத்து விட்டேன்.
ஆமா, அண்ணனுக்கு தான் பத்தல, அதனால திலீப்பாக்கு வச்சுட்டேன். விடுங்க, அண்ணன் போட்டா என்ன, அண்ணனோட வளர்ப்பு மயம் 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 போட்டா என்ன. திலீப்பா போட்டுட்டு அழகா நாங்க மூணு பேரும் இதே மாதிரி மேட்சா, இவரு அவன் அந்த சட்டை, நான் இந்த சேலை, அழகா சூப்பரா இருக்கும்.
என்ன மார்க்கெட் எடுத்து கொடுத்த சட்டை தான் லூசா போச்சு, ரொம்ப லூசு
ஆமா, அது ஓ மேல லூசா இருக்கவும் லூசாவே சட்டை எடுத்து கொடுத்துருச்சு போல இருக்கு. ஏ மாமி?
மாமி. அந்த சட்டையெல்லாம் ரிட்டர்ன் கொரியர்லாம் போட முடியல மாமி.
ஆமா, விட்டுரு விட்டுரு.
ஆமா, இங்கேயே யாருக்காவது கொடுத்துக்குறோம், விடுங்க, பரவாயில்ல விடுங்க.
ஆஹ் சரி, அதனால நான் என்ன சொல்றேன்னா, இவருக்கு எப்படி தெரியுமா, நீங்க லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி புடிச்சாதான் போடுவாரு. அவரோட செலெக்ஷன் என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். பேசாம ஒண்ணு பண்ணுங்க, காசை போட்டுட்டு கூட சூர்யா உன் டேஸ்ட் கூட எடுத்து கொடுத்துரு சூர்யா, இவருக்கு என்னதான் டேஸ்ட் சூர்யான்னு ஒருத்தர் இப்ப இதை நான் தான் எடுத்து கொடுத்தேன். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மாதிரி இவருக்கு இந்த பூவும் வேணும். அதே மாதிரி இப்ப பாத்தீங்களா அது ஒரு மேட்சிங்கா நல்லா இருக்கும். அதனால விஜயலட்சுமி விஜயமா thank you, I love you so much. ரொம்ப அழகா இருக்கு. சரி போதும், நாங்க கல்யாண வீட்டுக்கு பக்கமா போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம்.
Thank you.
ஓகே, உங்களுக்கு குட்டி குட்டி வீடியோ வேணும் அப்படின்னா வந்து சிங்கர் சிக்கா அபிஷியல் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க அண்ணனோட காமெடி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா Surya Media Official அப்படிங்கிற ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி ஃபாலோ பண்ணணும்னா உங்க அண்ணன் ஐடிக்குள்ள போங்க, அவரோட போட்டோ இருக்கும். போட்டோக்கு கீழே எஃப் அப்படின்னு சொல்லி முதல் எழுத்து ஆரம்பிக்கும் ஃபேஸ்புக்குன்னு. அந்த லிங்கை தொட்டிங்கன்னா அப்படியே போயிரும். ஃபாலோ பண்ணி பத்தாயிரம் பேர் வந்தீங்கன்னா தான் நிறைய நாங்க வீடியோ போட முடியும். ஓகே பாய். எங்க ஊர் இயற்கை ஆசா காட்டுறேன் பாத்தீங்க பாருங்க. கண்ணாடி எல்லாம் அழுக்கா இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி மங்கி மங்கி தெரியும். சரி ரைட், அதனால ஓகே பாய்.